அண்ணாமலை அமைதிப்படுத்துகிறார். நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறேன் கூடிய விரைவில். அதோடு இணைந்து கொண்டு எடப்பாடியை ஆட்சிக்கு வராமல் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் நம்ம செய்வோம். உங்களுடைய அரசியலும் எதிர்காலம் இல்லாமல் போனதுக்கு காரணம் edappadi. என்னை அமித்ஷா வழியாக என்னை பாஜக அரசியலும் தூக்கி வீசியவர் edappadi. இரண்டு பேரும் பாதிக்கப்பட்டோர் கூட்டணி அமைப்போம், சசிகலாவை சேர்த்துக் கொள்ளுவோம், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ளுவோம், செங்கோட்டையனை சேர்த்துக் கொள்ளுவோம். திமுகவுக்கு உதவியாக திமுகவோடு பேரம் பேசுவோம். நான் பேரம் பேசி பல ஆயிரம் கோடிகளை வாங்கியிருக்கேன். இவர்களோடு தொடர்பில் இருக்கிற தங்கமணி, வேலுமணி, நத்தம் அன்பழகன் இவர்களை 2 நாட்களுக்கு முன்பு வேலுமணி வைத்துக்கொண்டு நீங்களெல்லாம் துரோகிகள், செங்கோட்டையன்கள் நீங்கள்லாம், இதே போல முயற்சி தொடர்ந்தால் நீங்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள். கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்கார்.
இதுல TTV, OPS கூட ஓகே, சசிகலா எப்படி போவாங்க? அது ஒரு கேள்வி தானே. ஏன்னா அவங்க தொடர்ந்து இந்த கட்சியில இருக்காங்க, ஜெயலலிதா அவங்க கூடயே பயணிச்சிருக்காங்க அப்படின்னும் போது அவங்களையும் இதுல எப்படி சேர்க்க முடியும்? அவங்க இன்னும் இதுலயே
இல்லை, அவர்களை edappadi அனுமதிக்கவே மாட்டேங்கிறாரு. இப்போ அவர்களும் இந்த பழிவாங்கும் கூட்டணியில் சேர்ந்துதான் ஆகணும், வேறு வழி இல்லை.
வேற வழி இல்லை.
அண்ணாமலையுடைய கட்சி வலது இடதும் கலந்தது இருக்கும். கம்யூனிசமும் கேபிட்டலிசமும் கலந்து உருவாக்கப்படும்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து அதிமுக கூட்டணி அப்படின்றது ஒரு பெரிய சலசலப்பிலே தான் இருந்துகிட்டு இருக்கு. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியிலேயே தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருந்தாலும் என்டிஏவில் இருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வெளியே போனதற்கு பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அதன் தொடர்ச்சியாக டிடிவி தினகரனை அண்ணாமலை அவர்கள் சந்திச்சு பேசுறார். நான் வந்து பேசுறேன், அமித்ஷா கிட்ட இதை எடுத்துட்டு போறேன் அப்படின்றதெல்லாம் சொல்றார். நீங்க வந்து அவசரப்பட்டு இந்த முடிவு எடுக்காதீங்க, என்டிஏல தொடரணும் அப்படின்றார். ஆனா அடுத்த நாளே டிடிவி தினகரன் வந்து இல்லை, அதற்கெல்லாம் நிராகரிச்சிட்டோம், நாங்கள் அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டோம், edappadi palanisamy தொடர முதலமைச்சராக இருப்பாரானா நாங்கள் அதில் தொடர மாட்டோம் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன முடிவில் இருக்காங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. அண்ணாமலை போய் என்ன பேசுறாரு, ஆனால் உடனே நிராகரிக்கிறாங்கன்னா டிடிவியும் அந்த கூட்டணியும் வேற ஏதோ ஒரு முடிவில் இருக்காங்கன்றது தெரியுது. என்ன போயிட்டு இருக்கு சார்? ஏன்னா டிடிவி தினகரனோட நிலைப்பாடுல மாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை மாற்றம் இருக்காதுன்னா என்ன நடக்கும்?
இல்லை, டிடிவியை பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுகவை நம்பியதை விட பாஜகவை தான் பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருந்தார். பாஜக டிடிவியை முழுமையாக கலட்டி விட்டு விட்டது முழுமையா.
முழுமையா. இந்த டிசம்பர்லாம் கூட வாய்ப்பு இல்லை.
100% வாய்ப்பில்லை. இப்போ சுகேஷ் சந்திரா வழக்கு, இரட்டை இலையை பெறுவதற்கு கொடுக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு, டெல்லியில் சிறையில் அடைபட்டு கிடந்தார் தினகரன்.
ம்
இந்த வழக்கு கூடிய விரைவில் தீர்ப்பை சொல்ல இருக்கிறது. தீர்ப்பு வந்தால் ஒரு 2 வருடம் திகார் ஜெயில் தினகரன் கழிக்க வேண்டி வரும். இதற்காக அவர் பலமுறை பாஜகவிடம் உதவி கேட்டார். பாஜக இவருக்கு செய்ய மறுத்து இவரை கண்டுகொள்ளவே இல்லை. இரண்டாவதா அந்த லண்டன் ஓட்டல் வழக்கு, அது அந்நிய செலாவணி மோசடி, ஃபுரா வழக்கு, கடுமையான தண்டனை கிடைக்கும்.
ம்
அந்த இந்திய பொருளாதாரத்தை லண்டனுக்கு கடத்திய வழக்கு, பல ஆயிரம் கோடி. தமிழ்நாட்டு மக்களுக்கு சூடு சுரணை உப்பு உரப்பே இல்லை. 1000 கோடி ரூபாய் கொள்ளையடித்து அதை லண்டனுக்கு ஹவாலாவில் கடத்திய வழக்கு. அந்த வழக்கும் தண்டனை வர இருக்கிறது. அதையும் பாஜக எந்த உதவியும் செய்யவில்லை. சென்னை வருகிற பொழுது அமித்ஷாவை பார்ப்பதற்கு பல முறை முயற்சி செய்கிறார் டிடிவி, பார்ப்பதே இல்லை. இவரே அவர் வரதுக்கு முந்தைய போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறார். அவரே கூப்பிட்டாலும் நான் உடம்பு சரியில்லையா ஆஸ்பத்திரியில் இருக்கேன். இப்படியான ஒரு நிலை தான் நீடிக்குது. ஒரு காலத்தில் முதலமைச்சருடைய எடப்பாடியுடைய முதலமைச்சர் கான்வாய் தினகரனுக்காக காத்து நின்றது.
ம் போயஸ் கார்டன்,
எங்க தினகரன் வயசு கார்டன்ல தினகரன் வீட்டில் 91, 96 காலகட்டத்தில் இல்லை, ஜெயலலிதா மறைந்த பிறகு இவ்வளவு அதிகார மையமாக இருந்தார் டிடிவி.
தினகரன், ஓகே.
ஆனால் எடப்பாடியை தூக்கி வீசிட்டார். பாஜகவும் edappadi பேச்சை கேட்டு வீசிவிட்டது.
ம்
இப்போ அவருக்கு போக்கிடமே இல்லை. அண்ணாமலை அமைதிப்படுத்துகிறார். நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறேன் கூடிய விரைவில். அதோடு இணைந்து கொண்டு எடப்பாடியை ஆட்சிக்கு வராமல் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் நம்ம செய்வோம். உங்களுடைய அரசியலும் எதிர்காலம் இல்லாமல் போனதுக்கு காரணம் edappadi. என்னை அமித்ஷா வழியாக என்னை பாஜக அரசியலும் தூக்கி வீசியவர் edappadi. 2 பேரும் பாதிக்கப்பட்டோர் கூட்டணி அமைப்போம், சசிகலாவை சேர்த்துக் கொள்ளுவோம், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ளுவோம், செங்கோட்டையனை சேர்த்துக் கொள்ளுவோம், திமுகவுக்கு உதவியாக திமுகவோடு பேரம் பேசுவோம். நான் பேரம் பேசி பல ஆயிரம் கோடிகளை வாங்கியிருக்கேன். திமுகவுக்கு ஆதரவாக எடப்பாடியை மயிரலையில் தோற்கடிப்போம்.
ம்
இந்த கூட்டணி தான் இப்போ டிடிவி வீட்டுக்கு செங்கோட்டையன் போகிறது, அண்ணாமலை போவது, சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு தெரிவிப்பது, இப்படியான ஒரு மறைமுக திட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் செங்கோட்டையன் டிடிவி வீட்டுக்கு போனது. இவ்வளவு கலவரங்களுக்கு நடுவில் edappadi இவர்களை பாஜக வழியாக இவர்களை பற்றி எந்த சலனமும் இல்லாமல் இவர்களோடு தொடர்பில் இருக்கிற தங்கமணி, வேலுமணி, நத்தம், அன்பழகன் இவர்களை 2 நாட்களுக்கு முன்பு வேலுமணி வைத்துக்கொண்டு நீங்களெல்லாம் துரோகிகள், செங்கோட்டையன்கள் நீங்கள்லாம், இதே போல முயற்சி தொடர்ந்தால் நீங்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள். கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்கார். எப்ப எங்க ஊட்டியில வச்சு
ஊட்டியில எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் இந்த செய்தி அவன் முன்னாள் மந்திரிகள் அத்தனை பேருக்கும் போயிருக்கு. இந்த செங்கோட்டையனுடைய நிலைமைதான் வேலுமணிக்கு வரும், தங்கமணிக்கு வரும், நத்தத்துக்கு வரும், ஓபிஎஸ் உடைய நிலைமை எல்லாருக்கும் வரும், செங்கோட்டை நிலைமை. இந்த எச்சரிக்கையை தினகரனோடும் செங்கோட்டையனோடும் பாஜகவோடும் தொடர்புள்ள அத்தனை பேருக்கும் இதுதான் இறுதி எச்சரிக்கை.
ம்
உங்களை நீங்கள் மாட்டிக்கொள்ளவில்லை என்றால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள், அதிமுகவுடைய தொலை தூரத்துக்கு போயிருவீங்க. இதை ஊட்டியில் வைத்து edappadi தெளிவாக தன்னுடைய சக அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு 6 பேருக்கு, 6 பேருக்கு பின்னாடி இருக்கிற 20 பேருக்கு இந்த தகவல் கடத்தப்பட்டிருக்கிறது.
ம்
இதை தெரிந்து கொண்ட பிறகுதான் நீங்கள் டிடிவி செங்கோட்டையன் சந்திப்பு, பாஜகவிடம் செங்கோட்டையன் அழுது புலம்புவது, உங்களை நம்பித்தான் நான் இவ்வளவு வேலை செஞ்சேன், அமித்ஷாவை சந்தித்தேன், நிர்மலா சீதாராமனை சந்தித்தேன், edappadi க்கு எதிராக பல அரசியல் செய்தேன், நீங்கள் அமைச்சராக்குவது எங்கள் வேலை.
ம் ம் ம்
யார் சொல்றா? பாஜக சொல். பாஜக ஜெயிக்குமாங்கிறது edappadi உடைய தயவு தேவைப்படுது. இவர்கள் யாரை அமைச்சராக்குறாங்க?
வேலுமணி, தங்கமணி எல்லாம்.
உங்களை நம்பித்தான் நானே இப்போ செங்கோட்டையன் இப்போ தெருவுக்கு வந்து விட்டார்.
ம் எல்லாம் இவங்களாம் சேர்ந்து என்ன சார் பண்ணுவாங்க?
இதை
செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ், சசிகலாலாம் சேர்ந்து ஒரு நெருக்கடி கொடுப்பாங்களோ edappadi க்கு?
இல்லை, அதாவது திமுக இவர்களை தூக்கிடும்.
தூக்கிறோம் மறைமுகமா.
ஒரு தொகுதிக்கு 2000 ஓட்டு வாங்கினா 234 தொகுதியில் 5 லட்சம் ஓட்டாச்சு. இந்த 5 லட்சம் ஓட்டை திமுகவை மயிரிழையில் வெற்றி பெற வைக்க முடியும்னு நம்புறாங்க திமுக.
ம்
அதனால் இவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர போகிறார்கள்.
ம் இதுல டிடிவி, ஓபிஎஸ் கூட ஓகே, சசிகலா எப்படி போவாங்க? அது ஒரு கேள்வி தானே. ஏன்னா அவங்க தொடர்ந்து இந்த கட்சியில இருக்காங்க, சார் ஜெயலலிதா அவங்க கூடயே பயணிச்சிருக்காங்க அப்படின்னும் போது அவங்களையும் இதுல எப்படி சேர்க்க முடியும்? அவங்க இன்னும் இதுலயே
இல்லை, அவர்களை இப்போ edappadi அனுமதிக்கவே மாட்டேங்கிறாரு. இப்போ அவர்களும் இந்த பழிவாங்கும் கூட்டணியில் சேர்ந்துதான் ஆகணும், வேறு வழி இல்லை.
வேற வழி இல்லை, ம்
இப்போ சசிகலாவை இன்னும் அந்த அம்மா கார்லேருந்து அதிமுக கூடிய கழட்டில் இருந்தாலும் edappadi அதிகாரத்துக்குள்ளே கட்சிக்குள்ளேயோ அனுமதிக்க மறுக்கிறாரு. அப்போ அந்த அம்மாவுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த கூட்டணியில் இணைவது தான் வழி, வேறு வழியே இல்லை.
ம். அதை தடுக்கிறதுக்கு இவர் என்ன முயற்சி பண்ணுவார் edappadi?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் admk தொண்டர்கள் விழிப்பாக இருந்து இவர்கள் கூட்டணியை முறியடிக்க வேண்டும், இதுதான் செய்வார் edappadi.
ஆ.
admk தொண்டை இது ஒரு துரோக கூட்டணி, திமுகவினுடைய பினாமி கூட்டணி, இதை அவர் சொல்லுவார்.
ம். பி டீம்னு சொல்லிடுவார். திமுகவுடைய பி டீம். ம்.
அதிமுகவை அழிக்க நினைப்பவர்களுடைய கூட்டணி.
அந்த கூட்டணிக்கு யார் தலைமைன்னு ஒன்று இருக்கும்ல, அதுல எதுவும் பிரச்சனை வருமா?
இது அண்ணாமலை தான் தலைமை தாங்க போறார்.
அண்ணாமலை தான்.
அண்ணாமலை கட்சியாக விரைவில் கட்சி ஆரம்பிக்க போறார்.
ஓகே.
அந்த அண்ணாமலையுடைய கட்சி வலது இடது கலந்தது இருக்கும். கம்யூனிசமும் கேபிட்டலிசமும் கலந்து உருவாக்கப்படும்.
ம் ம் ம்.
எப்படி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா வலதை பகைத்து கொண்டால் இடது கையால் அடிப்பார்கள், இடதை சொல்லையெல்லாம் மக்கள் ஏற்றுக்க மாட்டான்.
ம். ஆ.
அப்போ வலதும் இடதும் கலந்த ஒரு கலவை, கேபிட்டலிசமும் சோசலிசமும் கம்யூனிசமும் கலந்த ஒரு கலவை.
ம்.
இப்போ அண்ணாமலை தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி. இந்த கூட்டணி திமுக ஆட்சிக்கு வருவதற்கான பயன்படுகிற ஒரு கூட்டணியாக அது மாறும்.
என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.